Hi friends, welcome to my channel Homemaker's Ideas. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு சின்ன டிப் தான். கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆகிடுது இல்லைங்களா? இந்த டைமில் நம்ம வந்து ஜூஸ் போடுறதுக்காகவும் ஊறுகாய் போடுறதுக்காகவுமே கூட நம்ம நிறைய லெமன் வாங்கிட்டு வருவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி வாங்கிட்டு வரும்போது நம்ம அப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா மேக்ஸிமம் 1 வீக் வரைக்கும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்கப்புறமேட்டுக்கு அது லைட்டாக ட்ரை ஆகிற மாதிரி ஆகிடும், அழுகி கூட போயிடும். ட்ரை ஆகிடுச்சு அப்படின்னா ஜூஸ் கூட வந்து நிறையா வராது. ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்காக நம்ம லெமன் வாங்கிட்டு வர அன்றைக்கே இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஜூஸை மட்டும் தனியாக எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு ஃப்ரீஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். சின்ன சின்ன லெமன் க்யூப்ஸாக நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு எப்போ தேவையோ இன்ஸ்டண்ட்டாக எடுத்து நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். 1 மந்த் வரைக்குமே கூட நம்ம அதை வந்து ஸ்டாக் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு வந்து அந்த பொருளும் வேஸ்ட் ஆகாமல் இருக்கும், நம்மளுடைய மணியும் நமக்கு நிறையா சேவ் ஆகும். இந்த மாதிரி லெமன் க்யூப்ஸ் மட்டும் கிடையாது, நெல்லிக்காயிலையுமே வந்து ஜூஸ் எடுத்துகிட்டு நெல்லிக்காய் க்யூப்ஸும் கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். சம்மர்லலாம் வெளியில் போயிட்டு வரும்போது கண்டிப்பாக டீஹைட்ரேட் ஆகும். அந்த டைமில் வந்துட்டு கப்பில் தண்ணி எடுத்துகிட்டு எவ்வளோ நமக்கு க்யூப்ஸ் தேவையோ அந்தளவுக்கு லெமன் க்யூப்ஸை போட்டுட்டு சுகர் மட்டும் போட்டு மிக்ஸ் பண்ணோம்னா போதும், இன்ஸ்டண்ட்டாக நமக்கு லெமன் ஜூஸ் ரெடி ஆகிடும். ஸோ இந்த மாதிரி ஜூஸ் ரெடி பண்ணுறது ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் எல்லா லெமன்லேருந்துமே ஜூஸை மட்டும் பிழிஞ்சு எடுத்துட்டேன். அதில் இருக்கிற சீடும் பல்ப் மாதிரி வரும் இல்லைங்களா, அதை நான் வந்து யூஸ் பண்ண போகிறதில்ல. க்யூபுக்காக நம்ம ரெடி பண்ணும்போது வெறும் ஜூஸ் மட்டும் இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ஸோ இப்போ அதை வந்து நான் ஐஸ் க்யூப் அந்த ட்ரேயில் தான் நான் வந்து ஃபில் பண்ணிக்க போகிறேன். இந்த மாதிரி ரெடி பண்ணுற லெமன் க்யூப்ஸு நீங்கள் லெமன் ஜூஸ் போடுறதுக்கு மட்டும் கிடையாது, லெமன் ரைஸ் செய்யறதுக்குமே கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம காலையில் ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த அர்ஜென்ட்டில் லெமன் எடுத்துகிட்டு வந்து கட் பண்ணி அந்த சீடெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி க்யூப்ஸை போட்டுட்டு நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு வேலை வந்து சீக்கிரமாக ஆகும், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இப்போ இந்த லெமன் க்யூப்ஸ் ரெடி பண்ணுறதுக்காக ஜூஸ் எல்லாத்தையும் நான் எடுத்துட்டேன். இந்த லெமன் தோலெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதை நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். அதையும் வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு அதில் நம்ம ஊறுகாய் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் அந்த சீடு பல்பெல்லாம் இதில் தான் போட்டிருக்கேன். அதுக்குள்ளேயே இந்த தோல் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நம்ம அதிலேயே போட்டுட்டு சால்ட்டு போட்டுட்டு சில்லி பவுடர் போட்டு நல்லா அதை அப்படியே வெயிலில் குலுக்கி குலுக்கி வச்சோம் அப்படின்னாவே நமக்கு பிக்கிள் நமக்கு ரெடி ஆகிடும். இப்போ நீங்கள் நிறையா லெமன் போட்டு செய்கிறீங்க அப்படின்னா ஒரு 1லேருந்து 2 லெமனோடைய ஜூஸை வந்து இதுக்குள்ளே பிழிஞ்சு விட்டுக்கலாம். அப்போ தான் நம்ம வந்து சால்ட்டு போடும்போது அந்த தண்ணியோடு சேர்ந்துட்டு அது நல்லா கரைஞ்சிட்டு நல்லா ஜூஸியாக இருக்கும் பிக்கிள். அதுக்காக இப்போ நான் எடுத்துருக்கிற அந்த லெமனுக்கு தகுந்த அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். கல்லுப்பு தான் நான் போட்டிருக்கேன். அதை நல்லா குலுக்கி வச்சிடணும். இந்த மாதிரி நம்ம குலுக்கி வைக்கும்போது அது நல்லா கரைஞ்சி வந்துடும். கொஞ்சம் தண்ணி விட்டதுக்கு அப்புறமே நம்ம சில்லி பவுடர் ஆட் பண்ணோம்னா போதும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 6 லெமன் தான் நான் எடுத்திருந்தேன். 6 லெமனுக்காக ஒரு ஹாஃப் லெமன்லேருந்து மட்டும் லெமன் ஜூஸையும் சேர்த்து பிழிஞ்சு அதுக்குள்ளேயே போட்டுற போகிறேன். இது போல் நல்லா குலுக்கிட்டு நம்ம வச்சிடணும். மினிமம் 10 to 12 hours ஆகுது அது நல்லா உப்புலேயே ஊறணும். அப்போ தான் அந்த தண்ணி விட்டுட்டு உப்பு நல்லா கரைஞ்சிருக்கும்.
இப்போ இது நைட் டைம் தான் நான் ரெடி பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் டே மார்னிங் இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ட்ரேயில் போட்டு வச்சுருந்தீங்களா, அதெல்லாம் பாருங்கள். இப்போ லெமன் க்யூப்ஸ் தான் நல்லா ரெடி ஆகிட்டுது. நம்ம தேவைக்கு தகுந்த அளவுக்கு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கூட நமக்கு லெமன் வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். அதே போல் நம்ம தோல்லெல்லாம் போட்டு உப்பு போட்டு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதுவும் அப்படி தான் உப்பெல்லாம் நல்லா கரைஞ்சிட்டு தண்ணி விட்ட மாதிரி இருக்குது. இப்போ நம்ம வந்து ரெட் சில்லி பவுடரும் ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ரெட் சில்லி பவுடரும் போட்டுட்டு நல்லா குலுக்கிட்டு ரொம்ப ஏர்டைட்டாக க்ளோஸ் பண்ணக்கூடாது, கொஞ்சம் காற்று போகணும். அந்த அளவுக்கு லூஸாக மட்டும் க்ளோஸ் பண்ணிவிட்டு காலையிலையும் சாயந்தரம் நல்லா குலுக்கி வைக்கணும். வெயில் படுற மாதிரி இடத்துல வச்சிட்டோம் அப்படின்னாவே நமக்கு பிக்கிள் ரெடி ஆகிடும். இந்த மெத்தடில் நம்ம ரெடி பண்ணும்போது நம்ம வாங்கிட்டு வர லெமனில் இருக்கிற ஜூஸும் நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம், அதனுடைய தோலையுமே நம்ம பிக்கலாக ரெடி பண்ணிக்கிறோம். ஸோ நான் வந்து நெல்லிக்காய் ஜூஸ்க்கு லெமன் ஆட் பண்ணுவேன். ஸோ அதுக்கு வந்து இந்த க்யூப்ஸ் தான் நான் எடுத்து போட்டுக்கிறேன். நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ க்யூப்ஸ் போட்டுட்டோம்னா இன்ஸ்டண்ட்டாக அது வந்து மிக்ஸ் ஆகிடும். ஸோ இந்த டிப் உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.